நமஸ்காரம். கிருஷ்ண யஜுர்வேத கதா உபனிஷத்திலிருந்து ஒரு கதை. நச்சிகேதன் நித்தியத்தின் வாசல். ஒரு காலத்தில் ஞானமும் தேடலும் மதிக்கப்படும் நேரத்தில் நச்சிகேதன் என்ற சிறுவன் வாழ்ந்தான். வயதில் சிறியவனாக இருந்தாலும் அவன் மனம் தீவிரமான சிந்தனையாலும் இதயம் தூய உணர்வாலும் நிரம்பியிருந்தது. வாழ்க்கையின் உண்மை, கடமை, மரணத்திற்கு பின் என்ன என்ற கேள்விகள் அவன் உள்ளத்தில் அமைதியான அலைகளாக எழுந்தன. அவனுடைய தந்தை வஜஸ்ரவஸ் வேத வழியில் நடக்கும் ஒரு பெரிய ஞானி. ஒரு நாள் அவர் விஸ்வஜித் யாகம் செய்ய தீர்மானித்தார். அது துறவுத்தன்மையின் உச்சமான யாகம். தேவையற்றதை அல்ல, எல்லாவற்றையும் அர்ப்பணிக்க வேண்டிய புனித யாகம். நச்சிகேதன் தந்தைக்கு முழு மனதோடு உதவினான். அர்ப்பணப் பொருட்களை சேர்த்தான். அக்னியை பராமரித்தான். யாகத்தின் ஒவ்வொரு நிகழ்வையும் கவனித்தான். ஆனால் யாகம் நடைபெறும் போது அவன் உள்ளத்தில் ஒரு சோக நிழல் பதிந்தது. அர்ப்பணிக்கப்படும் மாடுகள் அனைத்தும் வயதானவை, பலவீனமானவை, பயன்படாதவையாக இருந்தன. அவன் மனதில் ஒரு எண்ணம் எழுந்தது. தேவையற்றவற்றை கொடுப்பது உண்மையான யாகம் அல்ல. அவனது மனத்தின் நேர்மையால் தந்தையை அணுகி மென்மையாக கேட்டான், அப்பா, என்னை யாருக்கு கொடுப்பீர்கள்? வாஜஸ்ரவாஸ் கவனமின்றி இருந்தார். நச்சிகேதன் மீண்டும் கேட்டான். மூன்றாவது முறை கேட்டபோது அவர் சற்றே எரிச்சலுடன், உன்னை யமனுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் மின்னல் போல் விழுந்தன. ஆனாலும் நச்சிகேதன் அஞ்சவில்லை. தந்தையின் சொல் தெய்வ வாக்கு என்று ஏற்றுக்கொண்டான். யமனிடம் சென்றால் மரணத்தின் மறைபொருளை அறியலாம் என்று அவன் மனதில் தீர்மானித்தான். அவ்வாறு நச்சிகேதன் யமபுரிக்கு பயணமடைந்தான். யமனின் அரண்மனை வாயிலில் நச்சிகேதன் வந்து நின்றான். யமன் அப்போது அங்கு இல்லை. உணவும் நீரும் இன்றி 3 நாட்கள் அமைதியாக காத்திருந்தான். உடல் சோர்ந்தாலும் அவன் உள்ளம் உறுதியாயிருந்தது. யமன் வந்தபோது அவன் முன் அமர்ந்திருந்த சிறுவனை பார்த்து வியந்தான். மகனே, 3 நாட்கள் நீ வரவேற்பின்றி காத்திருக்க செய்தேன். விருந்தினர் என் உலகில் தெய்வம் போன்றவர். அதற்கு பரிகாரமாக உனக்கு 3 வரங்களை அளிக்கிறேன் என்றான். நச்சிகேதன் முதலில் கேட்டது, என் தந்தையின் கோபம் நீங்க வேண்டும். அவர் என்னை அன்போடு ஏற்க வேண்டும். யமன் மகிழ்ச்சியுடன் அதை அளித்தான். இரண்டாவது வரமாக சொர்க்கத்தை அடைய வழிகாட்டும் அக்னியாக விதிகளை கேட்டான். யமன் அனைத்தையும் தெளிவாக கற்றுத்தந்தான். பின்னர் மூன்றாவதாக, யமதேவா, மரணத்திற்கு அப்பால் என்ன இருக்கிறது? ஆன்மா நிலைத்திருக்கிறதா? அமரத்துவத்தின் ரகசியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்றான். யமன் தயங்கினான். இந்த ஞானம் மிக நுண்ணியது.
புரிந்து கொள்ள மிகவும் கடினமானது. செல்வம், அதிகாரம், நீண்ட ஆயுள் எது வேண்டுமானாலும் கேள், அதை நான் கொடுக்கிறேன் என்றான். நச்சிகேதன் பதிலளித்தான், இவையெல்லாம் காலத்தால் அழியும். ஆன்மாவின் உண்மை மட்டுமே நித்தியம். அதையே நான் நாடுகிறேன். யமன் அவன் மனதின் தூய்மையை உணர்ந்தான். யமன் ஆன்மாவின் இயல்பை விளக்கினான். உடல் ஒரு ஆடை, ஆன்மா அதை மாற்றிக்கொள்ளுகிறது. உடல் பிறக்கிறது, முதிர்கிறது, மறைகிறது. ஆனால் ஆன்மா பிறப்பற்றது, மரணமற்றது. அதை எரிக்க முடியாது, வெட்ட முடியாது, நனைக்க முடியாது. அது காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டது. இந்த உண்மையை உணர்ந்தவன் துயரத்திலிருந்து விடுபடுவான். அவன் நித்தியத்தை தற்காலத்தில் காண்கிறான். பிரம்மம் அனைத்தின் மூலமாகிய பரம உண்மை ஆன்மாவே என்று யமன் விளக்கினான். முக்தி என்பது அறிதல், உணர்தல். நச்சிகேதன் அஞ்சாமையுடன் திரும்பினான். அவன் இனி மரணத்தை பயப்படவில்லை. அவன் மனதில் ஒளி நிறைந்திருந்தது. வீட்டில் தந்தை அன்புடன் அவனை வரவேற்றார். நச்சிகேதன் தன் ஞானத்தை அனைவருடன் பகிர்ந்தான். இதுவே கதோன் உபனிஷத்தின் அமர உபதேசம். இந்த கதை நமக்கு சொல்லுவது என்னவென்றால், செல்வத்தை விட ஞானம் உயர்ந்தது. நீண்ட ஆயுளை விட உண்மை உயர்ந்தது. உலக இன்பங்களை விட ஆத்ம உணர்வே உயர்ந்தது. உண்மையை நாடுபவன் விடுதலை அடைகிறான். இன்பத்தை நாடுபவன் பந்தத்தில் சிக்குகிறான். நச்சிகேதன் கதை ஒரு சிறுவனின் பயணம் அல்ல, அது மனித ஆன்மாவின் நித்திய தேடல். நாராயண நாராயண.